ஹாய், இப்போ நம்ம சோப்பு கட் பண்ணுறது வீட்டில் செஞ்ச மோல்டில் போட்டு soap கட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெடிமேடாகவே மோல்டு இருக்கும், அதில் நம்ம போட்டு கட் பண்ணுவோம். இப்போது 1 கிலோ சோப்பை நம்ம கட் பண்ண போகிறோம். அதுதான் வீடியோ பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சோப்பு தான். இது மல்பட் soap ரெடி பண்ணியிருக்கோம். மல்பட் soap எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மல்பட்ஸ் நிறைய சொல்லியிருக்கோம். எல்லாருமே கேட்குறது இந்த மல்பட் சோப்பு. இது ரெடி பண்ணி நெக்ஸ்ட் பேட்ச் க்யூரிங் முடிஞ்சிருச்சு. இது இப்போ தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ 1 மந்த் ஆகும் இந்த soap ரெடி ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, thank you. உங்கள் ரிவ்யூவால தான் இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்சஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ கஸ்டமைஸ் சோப்பு கேட்குறாங்க. ஒருத்தங்க என்கிட்ட கஸ்டமைஸ் soap கேட்டிருந்தாங்க. ஸ்கின் கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, ட்ரைனஸ் இருக்கு, அப்புறமா எனக்கு ரொம்ப ஸ்கின் அலர்ஜி ஆனதுனால அவங்க யூஸ் பண்ணுறதே இல்லை சோப்பு. அவங்க குழந்தைக்காக வாங்கினாங்க. அவங்க ரொம்ப நல்ல ரிவ்யூ இருக்கிறதுனால எனக்கு என்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி சோப்பு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணி இந்த சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். க்யூரிங் ப்ராசஸ் இன்னும் முடியல, இது முடிகிறதுக்கு இன்னும் ஒன் மந்த் ஆகும். இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணி soap வேணும்னா 1 மந்த் ஆகும். இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்துக்கு அப்புறம் நாங்கள் க்யூரிங் முடிச்சுட்டு அது கொடுப்போம். இப்போ இந்த சோப்பு சொன்னேன் இல்லையா, இதுல வந்து குப்பை மேனி இலை இருக்கு. இதுல குப்பை மேனி பிளஸ் மேனி நீம் இருக்கு, வேப்பிலைய காய வச்சு அரைச்சி எங்க அம்மா தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அது இது போட்டு செஞ்சது. இதுல சூப்பர் ஃபேட் சேர்த்துருக்கோம். சூப்பர் ஃபேட்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். தேங்காய் எண்ணெய் அது சோப்பானிஃபிகேஷன் முடிச்ச அப்புறம் எக்ஸ்ட்ரா தேங்காய் எண்ணெய் சேர்த்து அவங்களுக்கு மாய்ஸ்டர் ரொம்ப ட்ரை ஸ்கின்னு. ஸோ அவங்களுக்கு எப்படி soap வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நாங்கள் செஞ்சிருக்கோம். இது அவங்களுக்கு ஹோப் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்க போறதில்ல. எல்லாமே கோகனட் ஆயில்ல செஞ்சது. அதுல கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே ஆர்கானிக்கா நாம சோப்பா இருந்தாலும் சரி, அது அதிமதுரம் சோப்பா இருந்தாலும் இதுல என்னென்ன சேர்த்துருக்கோம் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன். குப்பை மேனியும் நீமு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா பேச்சஸும் இருக்கு எனக்கு அங்கங்க கருப்பா, அதனால அதிமதுரம் சேர்த்து அவங்களுக்காகவே கஸ்டமைஸ் பண்ணி அது மாதிரி செஞ்சிருக்கோம். இந்த ஒரு சோப்பு, சின்ன சோப்பு, இந்த சோப்போட விலை வந்து 45 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு தரும். இதே மாதிரி இங்க இருக்கு பாருங்க மல்வெட் சோப்பு, அதிமதுரம் சோப்பு, அதிமதுரம் பிளஸ் சாண்டில் இருக்கும், மல்வெட் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ பிளஸ் மஞ்சள், அது வந்து 90 rupees, 95 rupees, maximum 95 rupees. இது 90லேருந்து 100 கிராம்ஸ்ல இருக்கும். 110 கிராம் போகும்போது க்யூரிங் எல்லாம் முடிஞ்சிட்டு 100 கிராம்ஸ்ல வரும் இந்த சோப்பு. இது 95 அந்த ரேஞ்சில் இருக்கு. நீங்க எந்த ஊரா இருந்தாலும் ப்ளஸ் அந்த ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ஷிப்பிங் சார்ஜஸ் 30 ருபீஸ்லேருந்து 40 ருபீஸ் இருக்கும். நீங்க ஒரு சோப்போட விலையே ஷிப்பிங்காக வருது. அதனால நீங்க 2-3 சோப்பாக நீங்க வாங்கி வச்சுக்கலாம். இதை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்க வாங்கலாம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தடவை எல்லாருக்குமே சொல்றது, நீங்க எல்லாமே நேச்சுரலா இது வீட்லயே நீங்க செஞ்சு யூஸ் பண்ணலாம். உங்களால செய்ய முடியல எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றதுனால நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். எனக்கு ஒரு ஹாபி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க வாங்கிட்டு அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட ரிவ்யூ வந்து சொல்றாங்க, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எனக்கு ரிசல்ட் கிடைச்சது, எனக்கு ரோஸ் soap கொடுங்க. நிறைய பேர் வந்து இப்போ ரோஸ் வந்து பெருசா soap கொடுங்க, சின்ன soap வாங்கி யூஸ் பண்ணிட்டு பெருசா கேட்குறாங்க. அவங்களுக்கும் இதான் சொன்னேன், 1 மந்த் ஆகும். இப்போதான் காய வச்சிருக்கோம். அது வந்து அரைச்சி அதை எடுத்துட்டு வந்து ரோஸ், அந்த பட்டர் ரோஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, பட் ரோஸா, குட்டி ரோஸ், அந்த ரோஸ், அந்த ரோஸ் தான், அந்த குட்டி ரோஸ் கிடையாதான், பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸ்.
அந்த பன்னீர் ரோஜாவை கொண்டு வந்து காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் அந்த பவுடரை சேர்த்து தான் செய்யணும். அப்படியே ரெடிமேடாக வாங்கி செய்யல. அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்மளால எது முடியுமோ அது பார்த்து பார்த்து செஞ்சு அந்த சோப்பாக கொடுத்து அது யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த soap வேணும்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Bye bye friends.